மாஸ்டர் நம்ம ஜீலன் பாய் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம்.
நம்மளுடைய தொழிலே உணவு தயார் பண்ணுறது தான்.
ஓகேங்க சார்.
நல்ல முறையில் நல்ல தரமான உணவு தயார் பண்ணணும், நல்ல வியாபாரம் பண்ணணும்.
ம் ம்
அதுக்கான ஒரு முயற்சியில தான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
குறைஞ்சது ஒரு 30 ரூபாயிலேருந்து நல்ல தரமான உணவு தயார் பண்ணுறதுக்கும் நம்ம கிட்ட அதுக்கான ஒரு ஆலோசனையும் இருக்கு.
ம்
பெரிய லெவல் கேட்ரிங் பண்ணுற அளவுக்கும் ஈவெண்ட்ஸ் எடுத்து பண்ணுற அளவுக்கும் நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு. சிவில்லேருந்து மிலிட்ரி எல்லாமே நம்ம பயிற்சியும் தரோம், நம்ம பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓ, ஆல்ரெடி ரன்னிங்ல இருக்கு உங்களுக்கு business.
ஆமாம் ஆமாம், நாங்கள் Business நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
எங்ககிட்ட ஒரு சில பேர் எங்ககிட்ட கொண்டு போய் அவங்க Business பண்ணியும் சம்பாதிக்கிறாங்க.
அதான் சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஹோட்டல் Business நல்லா சக்ஸஸாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹோட்டல் பண்ணணும், ஏதாவது ஒரு ஹோட்டல் Business ஆரம்பிக்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நீங்க எத்தனை டைப்பா வந்து உங்கள்கிட்ட ட்ரைனிங் பண்றீங்க, அதை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து சிவில்னு எடுத்தீங்கன்னா வெரைட்டி சாப்பாடுகள், வெரைட்டி ரைஸ் ஒரு 10லேருந்து 15 வகையான வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணுறோம்.
ம் ம். வெரைட்டி ரைஸ்ல எத்தனை?
நம்ம கற்றுத்தரோம், செய்கிறோம், கற்றுத்தரோம்.
ஓ, ஆ ஆ.
நம்ம கிட்ட கொண்டு போய் விற்கிறாங்க. அந்த வெரைட்டி ரைஸுக்கான சைட் டிஷ் முதல் கொண்டு எல்லா பொருளுக்கான ஒரு அந்த தயார் பண்ணுற பொருள் எங்கே எப்படி வாங்கணும், எந்த பொருள் எங்கே ஹோல்சேல் என்ன எல்லா டீட்டெயிலும் நம்ம எல்லாம் கூட்டிகிட்டு போய் சொல்லித்தரோம்.
ம்.
மெயின் டிஷ் பிரியாணி தான். உலகமே பிரியாணி தான்.
ஓ, சரி சரி சரி.
இன்னைக்கு நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து போனவங்கெல்லாம் பிரியாணியில உலகத்தையே கலக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரியாணி தயார் பண்ணுறது ரொம்ப எளிய முறையான ஒரு வேலை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது பெரிய கிடையாது.
கண்டிப்பா. ம்
அதை கற்றுக்கிறதுக்கும் நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு. ப்ளஸ் நம்ம அந்த பிரியாணி தயார் பண்ணுறதுனால என்னென்ன லாபம்னா, ஒரு கொஞ்சமாக சிறிய லெவலில் நம்ம பிரியாணி தயார் பண்ணோம்னா கூட ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாயில தயார் பண்ணா கூட அந்த வியாபாரம் பண்ணிட்டு போகும்போது 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கும்.
ம் ம் ம். கண்டிப்பா.
ஆமாம், சின்ன லெவலில் பண்ணா கூட ஒழுங்கா தரமான
ஆ, தரமான முறையில்.
முறையில் நீங்கள் பண்ணணும்னா 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கு. வியாபாரம் கண்டிப்பாக வியாபாரம் வளரும்.
ஓ,
இது இல்லாமல் இந்த பிரியாணியை வந்து நம்ம கேட்ரிங் மாதிரியும் பண்ணுவோம்.
கேன்டீன் மாதிரி.
கேட்ரிங்னா கல்யாண விருந்துகள், ஆமாம், காது குத்து விருந்துகள் எல்லாத்துக்குமே இப்போ பிரியாணின்றது ஒரு ட்ரெண்டு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், அது சிக்கன் பிரியாணி அல்லது மட்டன் பிரியாணி, இது ரெண்டு தான் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிறது. அந்த ரெண்டுக்குமே ஃபார்முலா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும். அந்த லெவல்லையும் செய்யலாம், பிரம்மாண்டமாக 10,000 பேருக்கான விருந்தும் செய்யலாம்.
ஓ, அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்ம கற்றுக் கொடுத்துறோம்.
கண்டிப்பா.
அளவு ஒன்று தான், அளவு ஒரே அளவு தான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி இந்த பெருசாக பண்ணும்போது என்னென்ன செய்யணும், சின்னதாக செய்யும்போது என்னென்ன செய்யணும், அதுக்கான ஒரு விளக்கமும் நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துறோம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு அடுத்து அதில் ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே அடங்கிடும் அது.
ஓ, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம்.
ஆமாம், அதுக்கான 65, சிக்கன் 65 எத்தனை வகைகள் இருக்கோ எல்லாமே அது மசாலா முதல் கொண்டு பண்ணலாம்.
ம். கண்டிப்பா.
அடுத்து வந்து பிரிஞ்சி.
பிரியாணி.
இன்னைக்கு வந்து நீங்கள் சென்னை ஃபுல்லாகவே நடுத்தர மக்கள்லேருந்து பள்ளிக்கூடம் செல்ற பசங்களுக்கு வரைக்கும் இன்னைக்கு பிரிஞ்சி தான் உணவே.
ம். கண்டிப்பா அது நம்மளும் பார்த்துருக்கோம்.
ஆமா, பிரிஞ்சி தான் உணவு. ஒரு 30 ரூபாய் இருந்தால் ஒரு பிரிஞ்சி கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அவங்களுடைய லஞ்ச் முடிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அதுல வந்து தரமான முறையில் அந்த 30 ரூபாய்க்கு எவ்வளோ தரமான முறையில் பாஸ்மதி அரிசி கொண்டு நம்ம செஞ்சு தர அளவுக்கு நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு.
தரமான முறை. ஓகே.
அதுக்கான அரிசிக்கான குவாலிட்டி அது ஹோல்சேல் நம்ம போய் நேரடியாக ஆலைங்கள்லேயே போய் நேரடியாக எடுக்கலாம்.
அரிசி ஆதாயம். Okay okay
இது அடுத்து வெரைட்டி ரைஸ் ஒரு கேட்டகரின்னா பிரிஞ்சி ஒரு கேட்டகரி தனியா.
ஓகே ஓகே.
இப்போ எப்படி வெரைட்டி ரைஸ்ல ஒரு டெய்லி ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிக்க முடியுமோ அதே மாதிரி பிரிஞ்சிலையும் குறைஞ்ச முதலீடு ஒரு 5000 ரூபாய் முதல் போட்டால் அன்னைக்கு காலையில சாயந்தரம் நம்ம ஒரு 8000 ரூபாய் Business பண்ணிட்டு போற அளவுக்கு அதுக்கான ஆதாயம் அதுல இருக்கு.
ம்.
இது இல்லாம பிரியாணி எந்த நாட்டுக்கு போனாலும் இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருந்து சென்னையில இருந்து போனவங்க எல்லாம் பிரியாணியில உலகத்தையே கலக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரியாணி தயார் பண்றது ரொம்ப எளிய முறையான ஒரு வேலை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது பெரிய கத்துக்கிறதுக்கும் நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு.
கண்டிப்பா.
பிளஸ் நம்ம அந்த பிரியாணி தயார் பண்றதுனால என்னென்ன லாபம்னா, ஒரு கொஞ்சமா சிறிய லெவல்ல நம்ம பிரியாணி தயார் பண்ணோம்னா கூட ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாயில தயார் பண்ணா கூட அந்த வியாபாரம் பண்ணிட்டு போகும்போது 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கும்.
ம். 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 கண்டிப்பா.
ஆமா, சின்ன லெவல்ல பண்ணா கூட ஒழுங்கா தரமான
தரமான முறையில்.
முறையில நீங்க பண்ணணும்னா 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கு. வியாபாரம் கண்டிப்பா வியாபாரம் வளரும். பிரம்மாண்டமா 10,000 பேருக்கான விருந்தும் செய்யலாம்.
ஓ, அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவீங்க.
ஆமா, நம்ம
ஓகே சார். இப்போ நிறைய பேர் நம்மளே பார்த்துருக்குறோம். இப்போ இந்த தள்ளு வண்டியில் பிரியாணி கடை போட்டிருப்பாங்க, பிரிஞ்சி கடை போட்டிருப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்னதாக இப்போ இந்த கடை நம்ம பார்க்குறோம் பாருங்க, இந்த கடை மாதிரி. இப்போ இந்த மாதிரி வந்து சின்னதாக கடை வச்சு ஒரு ஆள் வேலைக்கு ஆள் இல்லாமல் சிங்கிளாக வந்து ஒரு டெய்லி ஒரு 1000 to 1500 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான ட்ரைனிங் தேவை, அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவை?
உழைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆமா, நம்ம ஆட்கள் கடையோட அட்வான்ஸ் அவங்களுடைய சார்ந்தது எப்படியோ அது அட்வான்ஸ் இல்லாம பாத்திரம், ஸ்டவ் இந்த மாதிரி பொருளுங்க குறைஞ்ச முதலீடுல நம்ம வாங்க போனா கூட ஒரு 20-25,000 ரூபாய்க்குள்ள மொத்தம் பொருளை வாங்கிடலாம்.
ம். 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 ஓ, சரி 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 சரி. ம்.
தினமும் நம்ம தயார் பண்ணி வியாபாரம் பண்ணக்கூடிய பொருளுக்கான மதிப்பு 3000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் தான் முதலீடு, தின முதலீடு.
ஓ, 3000 ரூபாய் தினம்.
இந்த 25,000 பிளஸ் இந்த முதலீடை வச்சு தினமும் 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் தாராளமாக சம்பாதிக்கலாம்.
ம். ம்.
சின்ன லெவல்ல நல்ல வியாபாரம் பண்ணலாம்.
சின்ன லெவல். ம்.
இதுல வந்து நம்ம இதுக்கு பிரியாணின்னு ஆகட்டும், பிரிஞ்சி ஆகலாம், வெரைட்டி ரைஸ் ஆகலாம், எல்லாத்துக்குமே சேம் இவ்வளவுதான்.
ம். வெரைட்டி.
அதுக்கு மேல அது பட்ஜெட் கிடையாது. இது இல்லாம பெரிய லெவல்ல பண்ணணும், நம்ம ஒரு 4 பேரை வச்சு நிறைய டைனிங் டேபிள்லாம் போட்டு பண்ணணும்.
ம்.
நம்மளுக்கு பிரியாணியும் இது இப்போ நம்ம விற்கிற இந்த லெவலோட ஒரு 5-6 மடங்கு அதிகமாக விற்கிது.
ம்.
இப்போ சொன்ன முதலீடுல இருந்து அதிகமாக விற்கிதுன்னா தயார் பண்ற இடம் தனியா இருக்கணும், வியாபாரம் பண்ற இடம் தனியா இருக்கணும்.
ஓ, சரி சரி.
ஆமா, அப்பதான் கொஞ்சம் வசதியா செய்ய முடியும், அழகா பண்ணலாம்.
கண்டிப்பாக
Nalla business. எந்த ஒரு காரியத்துக்கும் முறை இருக்கு.
கண்டிப்பாக.
நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது சைக்கிள் வாங்கி கொடுத்துருவாங்க, ஓட்ட முடியாது.
ம்.
அதுக்கான பயிற்சி தான் நம்ம கத்துக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த முறைப்படியான பயிற்சி நம்ம கத்துக்கிட்டோம்னா 100% சக்சஸ் ஆகலாம்.
ம்.
அதுக்கான மொத்த ஏற்பாடு நாங்களே பண்ணி தரோம்.
Okay okay.
அடுத்து அவங்களுக்கு அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிசினஸை எப்படி இன்க்ரீஸ் பண்றது,
ஓ, சரி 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 சரி.
நம்ம வாடிக்கையாளர் இன்னொரு வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி அந்த பிசினஸ் நம்ம கைக்கு வரணும்.
ம்.
ஒருத்தர் போயிட்டு 2 பேர் வரணும், 2 பேர் போயிட்டு 8 பேர் வரணும்.
ஓ, சரி சரி சரி.
இதுதான் உணவுல பிசினஸ். வந்த ஒருத்தரை ரிட்டர்ன் நம்ம கடைக்கு வரதை யோசிக்கிற மாதிரி தயார் பண்ணக்கூடாது.
ஓகே.
இதுக்கான மொத்த பயிற்சியும் நம்ம கற்றுத்தரோம்.
கண்டிப்பாக.
அதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சும் தரோம் நேரடியாக.
ஓகே சார், ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பிரியாணி ட்ரைனிங்கும் கொடுக்குறீங்க, அதுக்கடுத்து அவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் தர்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால நீங்க எப்பனாலும் கேட்கலாம், டவுட்டு கேட்கலாம், நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார்.
கண்டிப்பா.
அப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் எந்த டைப்பு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள்.
ஆமா, தாராளமா தாராளமா.
Okay sir, okay
மாசம் 50,000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம்.
okay sir, okay.
குறைஞ்சது டெய்லி 1500 ரூபாய் நம்ம சம்பாரிச்சோம்னா கூட மாசம் ஒரு 40,000 ரூபாய் 45,000 ரூபாய் நம்மளுக்கு வருமானம் இருக்கு.
ம்.
கண்டிப்பா சம்பாதிக்கலாம்.
ஓகே.
Kurainda mudaleedu, பெரிய நஷ்டமும் இருக்காது அதுல.
குறைஞ்ச முதல். ஆமாம் ஆமாம்.
ஆமா.
மற்றபடி பிரிஞ்சு, வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி வந்து நம்ம Business எப்படிலாம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பல தகவலை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் வந்து உங்களுக்கு பிரியாணி கடை வைக்கணும் அல்லது வெரைட்டி ரைஸ் கடை வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. பாய்.